அனைவருக்கும் வணக்கம். ஒரு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பற்றி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அந்த தமிழா தமிழா பாண்டியன் சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தான். அதுக்கே நம்ம வந்து பதில் சொல்லலாம்னு நினச்சிருந்தது. சரி, இந்த நாய்க்கெல்லாம் நம்ம போய் பதில் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ நேற்று ஒரு பதிவு போட்டிருக்கேன். எவனோ ஒருத்தன் வந்து என்ன King360ன்னு சொல்லி எவனோ ஒருத்தன் கேள்வி கேட்குறானா, எனக்கு பதில் சொல்கிறானா. ஏற்கனவே ஒரு சில அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்கான், திமுக கூட பேசுகிறாங்க, ஏவாள் வேலுகிட்ட பேசுகிறாங்க, 300 கோடி பணம் கேட்குறாங்க, இத்தனை சீட்டு கேட்குறாங்க, அத்தனை சீட்டு கேட்குறாங்க அப்படின்லாம் பேசியிருந்தான். அப்புறம் வந்து என்ன சொல்லியிருந்தான், ஸ்டாலினோட சேர்த்து சொத்து, துர்கா ஸ்டாலினோட சொத்து, திமுக சம்பாதிச்ச சொத்து, ஏவாள சொத்து, எல்லா சொத்தையும் இவங்க சேர்த்து மொத்தமாக கேட்குறாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தான். எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எதுவுமே பேசாதடா பாண்டியா. டேய், உன்னை வந்து நீயா வந்து தமிழா தமிழா பாண்டியான்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, சரியா? நீ தமிழா தமிழா பாண்டியன்லாம் ஒன்றும் கிடையாது. மாமா மாமா பாண்டியா. நீ பார்க்குற வேலை மாமா வேலை தான்டா பார்க்குற. நீ வந்து ஒரு ரிப்போர்ட்டர் மாதிரியா பேசுகிற, நீ வந்து மூத்த என்னமோ மூத்த பத்திரிகையாளர்னு இருக்கிற அந்த மாதிரியா பேசுகிற. நீ பேசுறது எல்லாமே பொய்யா பேசாதடா. ஆதாரம் இருந்தா மட்டும் பேசு. நீ பேசுற எல்லாமே பொய். காசுக்கு ஏன்டா 2000 ரூபா 3000 ரூபாய வாங்கிக்கிட்டு ஏன்டா இந்த கத்து கத்துற? இதுக்கு நீ வந்து மாமா வேலையே பார்த்துட்டு போயிடலாம்டா, காசு நிறைய கிடைக்கும்டா. ஏன்டா இந்த பொழப்பு நீ எல்லாம் பாக்குற? ஏன்டா மாமா பாண்டியா, உனக்கு வெக்கம் மானம் ரோஷம் எதுவுமே இல்லையாடா? ஏற்கனவே இது மாதிரிதான் தேமுதிகவை பத்தி பேசி எங்களோட தொண்டர்களை எல்லாம் உன்னைய வச்சு செஞ்சாங்கல்ல, காரி துப்பி உன்னைய அசிங்க அசிங்கமா பேசி மானம் கெட்டு போய் ஏன்டா உதுத்துட்டியாடா? உனக்கு மானம் ரோஷம் வெக்கம் எதுவுமே இருக்காதாடா? நீ எல்லாம் மனுஷனாடா? இந்த வாழ்க்கை நீ வாழ்றதுக்கு தூக்கு போட்டு செத்து போயிடலாம்டா. ஏன்டா அந்த மாமா வேலையெல்லாம் பாக்குற? ஏன்டா பாண்டியா, என்னடா நீ, என்ன நீ ஆதாரபூர்வமா பேசுற? என்ன பேசுற நீ? வாய்க்கு வர்றது பூரா பொய். ஏன்டா எதையாவது ஒண்ணு பேசிடுறதாடா? திருப்பி பார்த்தா நேத்து ஒரு பதிவுல போடுற, என்ன கேட்கிற? அன்னைக்கு வந்து 300 கோடி கேட்கறேன், உனக்கு தெரியுமாடா? தெரியுமாடா? தெரியாம எதுவும் பேசாதடா. இப்ப என்ன சொல்ற? ஏன்டா என்ன சொல்ற நீயே? கேப்டனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? ஏன்டா அவரு எவ்வளவு பெரிய மகான், நீங்க கடவுள் ஆயிட்டாரா? கேப்டனை பத்தி பேசுற, எங்க அண்ணியாரை பத்தி பேசுற, அந்த பொம்பளைன்னு பேசுற, ஏண்டா மனுஷனாடா நீயே? எங்க அண்ணியாரை வந்து யாரோட கம்பேர் பண்ணி பேசியிருக்க? பூலான் தேவியோட கம்பேர் பண்ணி பேசுற. அது இல்லாம ஏண்டா நாயே நாயே, நீ எல்லாம் நேரா கிடைச்சுன்னு வச்சுக்கிற.
நாயே, பொய் பேசாதடா, உண்மையான பேசுறா. நீ உண்மையிலேயே நீ உன்னை எங்கேயாவது பார்த்தேன், நீ தேமுதிகவை பத்தி எங்கேயாவது பேசுனேன்னா கண்டிப்பா ஏண்டா நாயே. அடுத்து என்ன பேசுற? 2000 கோடி கேட்கறாங்க, 3000 கோடி. ஏண்டா ஜெயலலிதா வீட்டுல ஜெயலலிதாட்ட 2011 கூட்டணி பேசுறப்ப, கேப்டன் பேசுறப்ப அவங்க வந்து பிரேமலதாவும் சுதீஷும் பின்வாசல் போய் 2000 கோடி வாங்கிட்டு வந்துட்டாங்க, சாக்கு பை எடுத்துட்டு போனாங்க. ஏண்டா டேய் பாத்தியாடா, நீ பாத்தியாடா, வாயில அசிங்கமா வந்துருண்டா. ஏண்டா நாயே, அசிங்கமா வந்துடும் வாயில, அசிங்கம் பட்டுறாத நாயே. 2000 கோடி கொடுத்தாங்களாம். நீ வந்து பார்த்த இந்த 2000 கோடியை வச்சுதான் பாண்டிச்சேரியில வந்து வெங்கடேஸ்வரர். டேய், அந்த காலேஜ் எந்த வருஷம் ஆரம்பிச்சது உனக்கு தெரியுமாடா? எலெக்ஷன் 2011 நடந்துச்சு. அந்த காலேஜ் மருத்துவக் கல்லூரி அவரோட சகல காலேஜ் எந்த வருஷத்துல ஆரம்பிச்சாங்கன்னு தெரியுமா? என்னமோ பிரேமலதா சாதாரண ஒரு வந்து சக்கரை ஆலையோட கணக்கரோட மகன், நீ என்ன பெரிய பில்கேட்ஸோட பேரனா? ஏன்டா வெண்ண பில்கேட்ஸோட பேரனா நீ? இன்னும் சாதாரண கணக்கரோட மகன், நீ யாரோட மகன்? கொப்பை என்னடா வேலை பார்த்தேன்? நீ என்னடா பார்த்த புடுங்குன? ஏடா புடுங்கி, நீ என்ன புடுங்குன? நாயே, மானம் இல்லை உனக்கெல்லாம். ஒரு கட்சியை பத்தி பேசாத பேரம்ப. ஏண்டா வேற கட்சி பேசுறது பூரா வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை, தேமுதிக பேசினா மட்டும் பேரமாடா? ஏண்டா வெண்ண விளக்கு மனுஷனாருடா. ஏண்டா நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுடா. உன்னையத்தான் வச்சு செஞ்சு விட்டாங்க எங்க தொண்டர்கள்லாம், வச்சு காரி காரி துப்பி அதுலயே குளிச்சுட்ட. இன்னும் உனக்கு ரோஷம் மானம் எதுவுமே இல்லையாடா பாண்டியா? ஏண்டா மறுபடியும் மறுபடியும் சொல்றோம்டா, இந்த வேலை பாக்குறதுக்கு நீ வேற வேலை பாடுறா, சரியா? ஒரு கட்சியை பத்தி தவறா பேசுற, இன்னும் வந்து 0.5% 0.5%. ஏண்டா வெண்ண 2024 எலெக்ஷன்ல எம்பி எலெக்ஷன்ல எத்தனை பர்சன்டா ஓட்டு வாங்கணும் சொல்றா, அதை சொல்றா. மற்ற கட்சிக்கு பூரா 2024 எம்பி எலெக்ஷன்ல ஓட்டு இந்த பெர்சன்ட் வாங்கினாங்க, இத்தனை பெர்சன்ட் வாங்க, அத்தனை பெர்சன்ட் வாங்கினு சொல்றா. இன்னொரு ஒரு கட்சியை கம்பேர் பண்ணி சொல்ற, அந்த கட்சிக்கு வந்து 4% ஓட்டு, எங்களுக்கு 0.5% ஓட்டு. உனக்கு தெரியுமாடா அந்த கட்சிக்கு 4%? ஏண்டா என்ன தெரியுமா? தெரியாம எதுவும் பேசக்கூடாது, அளவா பேசு. இன்னும் நாங்க வந்து பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுக்க உன்னோட ஏண்டா அது அடுத்து என்ன சொல்ற? விஜயகாந்துக்கு வந்து 3 பொண்டாட்டிங்கிற, இவங்க வந்து 3வது பொண்டாட்டிங்கிற. ஏண்டா உன் பொண்டாட்டி உனக்கு எத்தனாவது புருஷன் நீ? உன் பொண்டாட்டிக்கு எத்தனாவது புருஷன் நீயே? உன் பொண்டாட்டி எத்தனாவது புருஷன் நீயே? உன் பொண்டாட்டி உனக்கு எத்தனாவது ஆளு? ஏண்டா நாயே, வெக்கங்கட்ட நாயே. ஏண்டா மனுஷனாடா, மனுஷனாருடா. உன்னையெல்லாம் பேசுறது கூட தகுதி இல்லாத ஆளுன்னு நாங்க விட்டுட்டோம்டா. திருப்பி திருப்பி ஏன்டா தேமுதிகவை பத்தி தேமுதிகவை பேசுற? 2014ல 2000 கோடி, ஏன்டா 2000 கோடி, 2011ல 2000 கோடி, 2016ல ஜெயில 2000 கோடி கொடுத்து 4000 கோடி. ஏன்டா 4000 கோடி இந்நேரம் எத்தனாயிரம் கோடிடா ஆயிருக்கான்? ஏன்டா கொய்யால இது வரைக்கும் எவ்வளவு சொத்துக்களை வித்துக்கிட்டு எங்களோட கேப்டனோட குடும்பம் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுமாடா?
என்ன எதை விட்டு போட்டு நீ வாட்டில வாயில வந்ததெல்லாம் பேசுற? ஏண்டா மாமா வேலை பார்க்குற பாண்டியா, ஏண்டா நீயே அந்த வேலையை முத உருப்படியா நல்லா பாடுறா, சரியா? இந்த வயசுக்கு உனக்கு சிரமம் தான், ஆனா நீ முன்னாடி இருந்தே இந்த வேலை பார்த்துருப்ப போல தெரியுது. அதனால இந்த வேலையை வந்து பாரு. அதை விட்டு தேமுதிகவை பத்தி நீ பேசுறத விட்டுரு. இனிமேலு தேமுதிகவை பத்தி அசிங்கமாவோ, எங்க அந்நியார் எங்களோட பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்தை பத்தியோ, எங்களோட கட்சியோட நிறுவன தலைவர், தானே தலைவர், தெய்வம் எல்லாத்துக்கும் தெய்வமா கொண்டாடி ஒரு தலைவரை வந்து கேப்டனு நீ எந்த கப்பல் ஓட்டுனாரு இல்லை கொய்யால நீ தமிழா தமிழான்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா நீ தமிழனா? தமிழா தமிழான்னு போட்டு நீ தமிழா தமிழா பாண்டியன் இல்லடா, மாமாக்கார பாண்டியா, மாமா வேலை பார்க்குற பாண்டியா, புரோக்கர் பாண்டியா. இனிமேல் உன் பேர் இதாண்டா, இனிமேல் இதாண்டா. இதுக்கு மேல இன்னும் பேசினேன்னா கண்டிப்பா சொல்றேன், நான் சாதாரண ஒரு தொண்டரா சொல், எங்க பார்த்தாலும் உன் சரியா? நீ வந்து சொல்றேல, அதை என்ன சொல்ற, கேப்டன் கல்யாண மண்டபத்துக்கு வந்து காசு கொடுக்கல, பிரேமலதா ஏமாத்திட்டாங்க இடத்துக்கு. ஏண்டா என்ன இவ்வளவு நாளா ஏமாத்தினா யாராவது விடுவாங்களாடா? நீ முத வந்து அவங்கள வந்து பேட்டி கொடு, நீ முத பேட்டி விடுற, ஆதாரத்தோட சொல்றா. ஆதாரம் இருக்கா உன்கிட்ட? ஆதாரம் இருக்கா? யாருக்கு பணம் கொடுக்கலாம் அவங்கள கூப்பிட்டு வரியா நீ? இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னைய மான நஷ்ட வழக்கு போட்டு உன்னைய சந்தி சிரிக்க வச்சுக்கோங்களா நாயே. இனிமேல் எதா இருந்தாலும் அளந்து பேசு, தேவையில்லாம தேமுதிக ஏண்டா இதை பேசுனதால உனக்கு வந்து பிச்சை போடுறாங்க, அதை நீ கஞ்சி குடிக்கிறியா? அதனால வந்து எப்ப பார்த்தாலும் தேமுதிக தேமுதிக தேமுதிகன்னு பேசுறியா? எந்த வேற ஏதாவது ஒரு கட்சியை உன்னால பேச முடியுதா? பேசு. மற்ற கட்சி ஏண்டா தமிழ்நாட்டுல எத்தனை கட்சி இருக்கு? நேத்து வந்த கட்சி இருக்கு, ஆண்ட கட்சி இருக்கு, ஆள போகிற கட்சி இருக்கு, ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி இருக்கு, மத்திய கட்சி இருக்கு, எவ்வளவு கட்சிகள் இருக்கு, புதுசு புதுசா ஒரு கட்சி இருக்கு. இந்த கட்சிகளை பத்தி பேசுறா. எப்ப பார்த்தாலும் தேமுதிக தேமுதிக தேமுதிக. ஏன்னா நாயே அந்த தேமுதிகவை உனக்கு வந்து கஞ்சி கிடைக்குதுன்னா நல்லபடியா சந்தோஷம் நல்லா எங்க தேமுதிகவை தூக்கி பேசு. எங்க தொண்டர்கள்லாம் பார்த்து கூட உனக்கு ஏதோ ஒரு பிச்சையை கூட போடுறான். அதுக்காக வேண்டி அடுத்த வீட்டை பிச்சை எடுத்த காசுக்காக வாழு வாழுன்னு கத்தாதடா பாண்டியா, மாமா வேலை பார்க்குற பாண்டியா. இதோட நீ வந்து இந்த மாமா வேலையை மட்டும் பாரு. தேமுதிகவை இனிமேல சீண்டி பார்க்காத. நீ சீண்டி பார்த்தேன்னா செருப்படி வாங்குவ நாயே. இதோட நிப்பாட்டிக்க, மரியாதை இல்லை. இனிமேல் எங்க பார்த்தாலும் கண்டிப்பா என் தொண்டர்கள் உன்னை வந்து செருப்பால் அடிப்பாங்க. இதோட நிப்பாட்டிக்கிறா பாண்டியா, மாமா பாண்டியா, மாமா வேலையை மட்டும் பாரு. இனிமேல் எந்த வேலையும் பார்க்காத, தேமுதிக பத்தி பேசாத. மரியாதையை இதோட நிப்பாட்டிக்க வேண்டாம். சீண்டி பார்க்காத எங்களோட தேமுதிக தொண்டர்களை. உனக்கு மரியாதை இல்லை. மானம் மரியாதை ரோஷம் ஏதாவது கொஞ்சமாவது இருந்தா இனிமேல் தேமுதிக பேசாகிற பாண்டியா, இதோடு நிப்பாட்டிக்க, சரியா? பார்த்துக்க. இதோ நன்றி, வணக்கம்.
கர்ஜிக்கும் சிங்கமடா, குணத்தில தங்கமடா, அண்ணன் என்றும் ஏழைகளின் மன்னனடா, ஆசி வழங்கும் கலியுக கடவுளடா.